அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத்தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் அனுமந்தாய் வித்மகே வாயு புத்திராயத் தீமகே தந்திரோம் ஆருதி பிரச்சோத்யாத் ஓம் சுதர்சராய் வித்மகே மா ஜவாலாய தீமகே சக்கர பிரச்சோத்யாத் ஓம் கருளாழ்வார் நமோஸ்தே ஓம் கருளாழ்வார் நமோஸ்வதி ஓம் கருளாழ்வார் நமோஸ் யோகி சுரத்குமார் யோகி சுரத்குமார் யோகி சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் மே ஐந்தாம் தேதிக்கு வ வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப்போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேயிரை நாட்களே ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனி போகிறது சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த ராசி இந்த ராசி அதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் இது நாள் வரைக்கும் குருவும் அங்கிருந்து ராசியை பார்த்துட்ருக்கார் இப்போ ரெண்டு நாள் தான் அங்கே இருக்கார் இந்த வாரத்தில் மீதி அஞ்சு நாள் இடம் பெயர்ந்து ரிஷபத்துக்கு வந்து விடுகிறார் அப்போ குரு பயிற்சி இந்த துலா ராசிக்கு சாதகமாக பாதகமாக இல்லை இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனையும் வழங்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க அற்புதங்க குரு பயிற்சியானது இந்த துலா ராசிக்கு அற்புதங்களை தரப்போகிறது ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகுது இதனால் வரைக்கும் ரெண்டு சனி பார்த்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுங்க குடும்பத்தில் சண்டை சச்சரவு கொடுக்கல் வாங்கல பிரச்சனை உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இல்லை இப்படி பல பிரச்சனைகளை சந்திச்சிங்க ஆனால் இப்போ சனி பார்த்துக்கிட்டு தான் இருக்கார் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளாதாரம் வரவு இருக்கும் நல்ல பண வரவு இருக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு இருக்கு நீங்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் நிச்சயமாக ஏற்படுது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம் என்ன ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா ஏழுக்குடையவன் ஆறில் போய் உட்காந்துட்டார் ராகுவின் பிடியில் இருக்கார் உங்கள் மனைவிக்கு ஏதாவது உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் இல்லை மற்ற விஷயங்கள் அவங்க உங்களுக்கு எதிர்ப்பாக பேசக்கூடிய நிலை இருக்கும் இல்லை அவங்க வேலை பார்க்குறவங்களாக இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள் வரும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை மூணாம் இடத்த அதிபதி தான் குரு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர் எட்டாம் இடத்தில் இருக்கார் கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம்னு சொன்ன மாதிரி இந்த குரு பொறுத்தவரையிலையும் சாதகமான ஒரு சூழலே அப்படின்னு சொல்லலாம் நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல பொழப்பு நடக்கும் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் பிள்ளைகளுடைய கல்வி மிகச் சிறப்பாக இருக்கும் சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்ல தொழில் செலுந்து விளங்கும் மற்றபடி இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்களும் நீங்களும் ஏதாவது சுற்று பத்து வாங்கிறது வீடு கட்ட வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் அமக்களமான ஒரு சூழல் சூப்பருங்க புண்ணிய சனி அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் அமருது சிவகணாட்சத்தை தருகிறது குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் தெய்வ கலாட்சத்தாலும் உங்களுக்கு இந்த வாரம் எல்லாம் நன்மையில் நட முடியப் போகிறது பல நன்மைகள் நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் சிவன் வழிபாடு செய்யுங்க உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி பூர்வ புண்ணியத்தை ஸ்தானம் வலுப்பெறுவதால் பூர்வீகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக செல்லக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும் இந்த ஆறாம் இடத்தில் பகவான் இருப்பது இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும் அவங்க இன்ட்ரிவியூ எ எழுதுவாங்க அட்டன் பண்ணுவாங்க யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி ரயில்வே சர்வீஸ் பேங்க்கு எந்த எக்ஸாம் எழுதினாலும் நீட் எக்ஸாம் எதில் கலந்துக்கிட்டாலும் அவங்க தேர்ச்சி பெற்று நல்ல ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது சாதிக்கக்கூடிய ஒரு நிலை வெளியூர் பயணம் வெளிநாட்டு பயணம் வெளி மாநிலம் அதாவது வெளிநாட்டுக்கு போனாலும் சரி வெளிநாட்டு வெளி மாநில பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது நிச்சயமாக நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை பதினோராம் இடத்து அதிபதி சூரியன் ஏழில் அமர்ந்திருக்கிறார் வாழ்க்கை அதாவது மூத்த சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தபோதிலும் சனி பார்வையில் இருப்பதால் அதுவே சில பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை மூத்த சகோதரத்துக்கு சில பிரச்சனைகள் வரும் எடுத்த காரியங்கள் கொஞ்சம் காலதாமதம் ஆகும் மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகரட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவருளையும் ஒன்பதாம் இடத்து அதிபதி புதன் எங்கே இருக்கிறார் அப்படின்னா ராகுவின் பிடியில் இருக்கார் பாக்கிய குறைவுகள் ஏற்பட போகிறது எச்சரிக்கையாக இருங்கள் கேதுவை குரு பார்க்கிறார் அது ரொம்ப விசேஷமான ஒரு நிலை இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வேலை வேலைக்கு உண்ணலை உறங்கலை டென்ஷனாக இருந்தீங்க மந்திச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க தூக்கம் வரலை ஆனால் இப்போது பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார் சைன போகம் திருப்திகரமாக இருக்கிறது வேளா வேலைக்கு உண்ணக்கூடிய ஒரு நிலை ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்க போகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி சாதகமாக அமைய அமையுமா அப்படின்னு வருத்தத்தில் இருக்கிறீங்க குரு பார்வை கோடி நன்மை எட்டாம் இடத்திற்கு சென்றாலும் இரண்டாம் இடத்தை பார்த்து பொருளாதார மேன்மை குடும்ப மேன்மை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது வீடு வாங்க சொத்து பத்து வாங்க பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க வண்டி வாகனங்கள் வசதியாக அமைத்து கொள்ள இது போன்ற ஒரு அற்புதங்கள் நிகழ்த்தப் போகிறார் குரு பகவான் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கையை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வழங்குங்கள் ஏழு குடையவன் ஆறாம் இடத்தில் இருக்க முருகப்பெருமானை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது